நம்ம கார்த்தி ரேவதி கதையில் இன்றைக்கி என்ன நடந்துச்சுங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போது தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்க்கலாம். சரி வாங்க இப்போது என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். நம்ம சாமுண்டீஸ்வரி வந்துட்டு அவங்களுடைய தொழிலாளர்கள் கிட்ட சொல்கிறாங்க, இந்த முறை வந்துட்டு நமக்கு வரவு வந்துட்டு நிறையா வந்திருக்கு, அதுலேருந்து பாதி பணத்தை எடுத்து தொழிலாளிங்களுக்கு வந்துட்டு நம்ம போனஸாக கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய சந்தோஷம் தான் நம்மளுடைய சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சாமுண்டீஸ்வரி முயற்சி பண்ணுறாங்க. இதை தடுத்து நிறுத்துறதுக்கு அவங்களுடைய தங்கச்சி சந்திரா எவ்வளவோ முயற்சிகள் செய்கிறாங்க, செஞ்சோம். ஆனால் சாமுண்டீஸ்வரி வந்துட்டு இதில் ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. இல்லை நம்ம வந்துட்டு கொடுத்து தான் ஆகணும், இன்றைக்கி அவங்க இல்லைன்னா நமக்கு இந்த லாபம் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் மூலதன காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தி தான். கார்த்தியோட சொல் பேச்சை கேட்டு தான் சந்திரா அப்படி இருந்து சாமுண்டீஸ்வரி இப்படி பண்ணுறாங்கங்கிறத சந்திரா நினைக்கிறாங்க. நினச்சிட்டு அதை நடக்க விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்காரர் சிவனாண்டிக்கிட்டேயும் அவங்க மாமனாரான முத்துவேல்கிட்டையும் இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. சொன்ன உடனே அவங்க என்ன செய்கிறாங்கன்னா அந்த பேங்க் மேனேஜரை போய் பார்த்து அவரை வந்துட்டு மிரட்டி, நீங்கள் வந்துட்டு இந்த இடத்துக்கு வரக்கூடாது, அந்த பத்திர பேப்பரில் வந்துட்டு நீங்கள் சைன் பண்ணக்கூடாது, அப்படி நீங்கள் வந்துட்டு பண்ணீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா நாங்கள் யாருங்கிறத காமிக்க வேண்டி வரும் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க அவரை. அப்போது அவர் என்ன செய்கிறாருன்னா, இதோ பாருங்கள், உங்கள் மிரட்டலுக்குலாம் நான் பயப்பட மாட்டேன், நான் கண்டிப்பாக அங்கே போக தான் போகிறேன், அந்த கையெழுத்தை போட தான் போகிறேன், உங்களுக்கு என்ன முடியுமோ அதை பண்ணிக்கோங்கன்னு அவர் சொல்கிறாரு. சொல்லிட்டு நேராக அவர் வந்துட்டு பேங்க்கு கிளம்பிட்டு இருக்காரு. கிளம்பும் பொழுது என்ன செய்கிறாங்கன்னா, இவர்கிட்ட இனிமேல் நம்ம நேரடியாக பேசி பிரயோஜனம் இல்லை, பேசாமல் இவரை வந்துட்டு நம்ம ஏதாவது ஒன்று பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துட்டு இருக்காங்க சிவனாண்டியும் முத்துவேலும். இந்த பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரி பேங்க் போகிறாங்க. பேங்க்கில் போயிட்டு கையெழுத்து வாங்குறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது அங்கே இருக்கிற சில ஆஃபீஸர் சொல்கிறாங்க, அந்த சார் இன்னும் வரல, வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போ வருவாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவர் வர டைம் தான் மேடம், வந்துருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தா காத்துக்கிட்டு இருக்காங்க. தொழிலாளிகள் எல்லாருமே வந்துட்டு சாமுண்டீஸ்வரி வீட்டு வாசலில் உட்காந்துட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே கொஞ்சம் சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அம்மா இப்போ வந்துருவாங்க, உங்களுக்கெல்லாம் போனஸ் தந்துருவாங்க, இந்த முறை கூடுதலாக போனஸ் தர போகிறாங்க, அதனால கொஞ்சம் நேரம் காத்துருங்க, யாரும் வந்துட்டு எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம ரேவதி. அப்போ சந்திரா நினைக்கிறாங்க, இந்த முறை கண்டிப்பாக அவங்களுக்கு போனஸே கொடுக்க போகிறதில்ல, இதில் வேற நீ இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறியா அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. நம்ம கார்த்தி என்ன செய்கிறாருன்னா, அத்தை போய் இவ்வளவு நேரம் ஆகுது, இன்னும் ஆளை காணுமே, நம்ம போயிட்டு என்னன்னு பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு நேராக பேங்க் போகிறாங்க. அங்கே போய் பார்க்கும் பொழுது சாமுண்டீஸ்வரி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறத நம்ம ராஜா கவனிக்கிறாரு. என்னாச்சு அத்தை அப்படின்னு சொல்லி கேட்க, மாப்பிள்ள மேனேஜர் வந்துட்டு இன்னும் வரலை, அவருக்காக தான் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அத்தை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் மாப்பிள்ள அப்படின்னு சொல்ல, ஏன் சார் எதனால் இன்னைக்கு லேட்டு அப்படின்னு சொல்லி கேட்க, எப்போவுமே அவர் வர டைம் தான் அப்படின்னு சொல்ல, கால் பண்ணி பார்த்தீங்களான்னு கேட்குறாரு நம்ம கார்த்தி. அப்போது அங்கே உள்ள ஆஃபீஸர் சொல்கிறாங்க, கால் பண்ணி பார்த்தாச்சு சார், அவருக்கு வந்துட்டு ஃபோன் வந்துட்டு போக மாட்டேங்குது, என்கேஜாக இருக்குது, சுவிட்ச் ஆஃப்னு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் யோசிச்சு பார்க்கும்பொழுது நம்ம கார்த்தி வந்து கன்ஃபார்மே பண்ணிட்டாரு, இந்த முத்துவேலும் அந்த சிவனாண்டியும் சேர்ந்து தான் ஏதோ ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே என்ன செய்கிறாங்கன்னா, அத்தை நீங்கள் எதுவும் நினச்சி கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக வந்துட்டு சீக்கிரமாக எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வெளியில் போகிறாங்க. வெளில போன உடனே அவங்க அண்ணாக்கு கால் பண்ணி இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. இந்த மாதிரி இவ்வளவு ஒரு தொகை வந்துட்டு தேவைப்படுது, இதை வந்துட்டு உன்னால் இப்போ கொடுக்க முடியுமான்னு கேட்க, என்னடா ஏன் நம்மக்கிட்ட போய் இப்படி கேட்குற, நம்மக்கிட்ட இல்லாத பணமா, கண்டிப்பாக தரேன்டா அப்படின்னு சொல்ல, உனக்கு எவ்வளோ வேணும்னு மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைடா ரொம்பலாம் வேணாம், அதிகமாக வேணாம், இந்த அளவுக்கு போதும் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை கேட்குறாங்க. ஏன்னா இதுக்கே வந்துட்டு அவங்க அத்தைக்கிட்ட அவங்க வந்துட்டு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லணும். அவங்கள பொறுத்தளவில் மருமகன் வந்துட்டு சாதாரண குடும்பத்து பையன் நினச்சிட்டு இருக்காங்க. அந்த இதுலேருந்து இந்த இவ்வளோ பணத்தை எப்படி நம்ம மருமகன் ரெடி பண்ணாருங்கிற டவுட் எல்லாருக்குமே வரதான் செய்யும். ஸோ அதெல்லாம் சமாளிக்கணும், அதுக்காக நீ அதிகமாலாம் எடுத்துகிட்டு வந்துடாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிடா நீ சொன்ன மாதிரி நான் கம்மியாகவே எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஆனந்த் ஃபோனை வைக்கிறாரு. வச்ச உடனே நம்ம கார்த்திக்கிட்ட வந்துட்டு அந்த தொகையையும் கொடுக்குறாரு. கொடுத்த உடனே என்ன செய்கிறாங்கன்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு அதை எடுத்துகிட்டு வராங்க. வரும்பொழுது நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் வீட்டுக்கு போங்க, நான் பேசி சரி பண்ணி என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி மாப்பிள்ள சீக்கிரமாக வந்துருங்க அப்படின்னு சொல்ல, சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு போகிறாங்க. சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வரதை பார்த்து தொழிலாளர்கள் எல்லாருமே வந்துட்டு இந்தோ நம்ம அம்மா வந்துட்டாங்க, இப்போ எல்லாருக்கும் போனஸ் கொடுத்துருவாங்கன்னு சொல்ல, சாமுண்டீஸ்வரினால எதுவுமே சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில் அந்த இடத்துல இருக்காங்க. அப்போ என்னாச்சுமா என்னாச்சுமான்னு எல்லாரும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இதோ மாப்பிள்ளை வந்ததோட கொடுக்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சமாளிக்கிறாங்க. அப்போது சந்திரா சொல்கிறாங்க, நீங்கள் என்னதான் காரணம் சொன்னாலும் இந்த முறை உங்களால் எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த அளவில் அந்த மேனேஜரை வந்துட்டு அவங்க கடத்திட்டாங்க. ஸோ அதனால் பணத்தை வந்துட்டு இவங்க கையெழுத்து போட்டு வாங்க முடியாதுங்கிற ஒரு தைரியத்தில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கார்த்திக் வந்துட்டு லாஸ்ட் மினிட்ல கண்டிப்பாக பணத்தோட வரதான் போகிறாரு, போனஸ் எல்லாருக்கும் தரதான் போகிறாரு. அந்த சூப்பரான சுவாரஸ்யமான சீனை அடுத்து வர போகிற வீடியோக்களில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.